Hi hello, இதுதாங்க வல்லாரை கீரை. நாங்கள் கீரையை இந்த மாதிரி பறிப்போம், கையில் வச்சு விளையாடுவோம், சுற்றி சுற்றி காமிப்போம். ஆனால் என்னோடய மம்மி சாப்பிட கொடுத்தாங்கன்னா மட்டும் சாப்பிட மாட்டோம். அப்படி தானே குட்டீஸ் அதானங்க பண்ணுவாங்க. அவங்கள சாப்பிட வைக்கிறதுக்கான சூப்பரான ஐட்டம் சட்னி தான். வாங்க வல்லாரை கீரையை வச்சு சட்னி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பேனை ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுந்து பருப்பு சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இந்த பருப்பு ரெண்டும் பொன்னிறமாக ஆகிறது வரைக்கும் வதக்குங்க. இப்போ இது பொன்னிறமாக ஆயாச்சு. அடுத்து ரெண்டு காய்ந்த மிளகாய், நாலு டு அஞ்சு பூண்டு, பத்து டு பன்னெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு வெட்டி வச்ச தக்காளி உள்ளே சேர்த்து வதக்குங்க. தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது தேவையான அளவு உப்பு அண்ட் அரை மூடி துருவின தேங்காய் உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ இருக்க இந்த பேனோட ஹீட் இருந்தாவே போதும் தேங்காய் வதங்குறதுக்கு. அதனால் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கலந்து விட்டுடலாம். அடுத்து ஃபைனலாக சின்ன துண்டு புளி உள்ளே சேர்த்துடலாம். இப்போது இந்த மிக்சர் ரெடி ஆயாச்சு. அடுத்து நம்ம கீரையை வதக்கலாம். அதுக்கு ரெண்டு டு மூணு table spoon oil add பண்ணிவிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வல்லாரை கீரை நான் இன்றைக்கி ரெண்டு கைப்பிடி சேர்த்துக்க போகிறேன். இதை பொறுமையாக லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கணும். ஸோ இந்த ஸ்டேஜில் நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம சட்னியை அரைச்சதுக்கு அப்புறமா தாளிப்பு ரெடி பண்ணணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் மிக்சர் ஜாரில் நம்ம வதக்கின எல்லாத்தையும் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துருங்க சட்னியை ஃபர்ஸ்ட். ஸோ இப்போது நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இதுக்கு இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ண போகிறோம். வாங்க பார்ப்போம். அதுக்கு ஒரு சின்ன பேன் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறமா சின்ன துண்டு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட பவுடர் பெருங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தாளிப்பை நம்மளோட சட்னியில் உள்ள ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஹெல்தியான வல்லாரை கீரை சட்னி ரெடி. வீக்லி ட்வைஸ் ஆச்சும் இந்த மாதிரி எந்த கீரை இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஃபுட்டில் சட்னி அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. இதை ரைஸ் கூட வச்சு துவையலாக சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம ஹாப்பி கிச்சன்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you so much for your support.